யுஜிசியால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையம். உங்கள் கல்வி கனவு நிறைவேறும் இடம் Sathyabama Institute of Science and Technology, Chennai.
எல்லாரும் சொல்றது பெரியார் தான். ஆனா என்ன சொல்றீங்கிறத விட என்ன செய்றீங்க முக்கியம். தங்கை அனிதாலாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்கோர் எடுத்து அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. டிஎம்கே ஆரம்பிச்சது அண்ணாவா இருக்கலாம், பட் அண்ணா கொள்கையை நீங்க காப்பாத்துனீங்களா? ஒரு கிராமப்புற மாணவர்கள் ஒரு 250 பேர் பாஸ் பண்ணிட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா?
மத்திய அரசு அப்படின்னு சொல்லாம ஒன்றிய அரசுன்னு சொல்லி பேசணும்னு. விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நடந்த கல்வி விருது விழால தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து நீட் தேர்வுக்கு எதிராக தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கு மற்ற கட்சி தலைவர்கள் அவங்களுடைய எதிர்ப்புகளும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க, அதே சமயம் ஆதரவும் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த விஷயத்தை பத்தி நம்ம கூட பேசுறதுக்காக தமிழக வெற்றி கழகத்தோட செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஷ்வரன் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ உடனடியா நமக்கு வரப்போறது 2026 தேர்தல். சோ எந்த மாதிரி கட்சி நிலவரம் இருக்கு, எந்த மாதிரியான உங்களுடைய செயல்பாடுகள்லாம் போயிட்டு இருக்கு?
தலைவர் தளபதி அவர்கள் ஆல்ரெடி February 2, 2024 கட்சி அறிவிப்பு வெளியிட்டப்போ சொல்லிட்டாங்க, எங்களோட இலக்கு 2026 தேர்தல்ட்டு. அதை நோக்கி உட்கட்டமைப்பு பணிகளை பொதுச்செயலாளர் அவர்கள் தலைமையில் நடந்துகிட்ருக்கு. அது போக மக்கள் நலத்திட்டங்களும் செயல்படுத்திகிட்டு இருக்கோம். எங்களோட பணிகளை தலைவர் தளபதி அவர்கள் வந்து அவரோட ஆணைக்கிணங்க நடந்துகிட்ருக்கு. எங்களோட இலக்கை நோக்கி பயணிக்கிறோம்.
ஸோ மக்கள் மத்தியில இதுக்கான வரவேற்பு எந்த மாதிரி இருக்கு?
லாஸ்ட்டு ஒரு 4 டேஸாகவே பார்க்குறோம். தமிழக மக்களோட உரிமைக்கும் தமிழக மாணவர்களின் எதிர்காலத்திற்கும் தமிழக வெற்றி கழகம் உறுதியாக நிற்கும், அவங்களோட குரலாக ஒலிக்குங்கிறது வந்து ஒரு 4 நாள் மக்களோட பல்ஸ்லேயே அது தெரியுது. அதுதான் தமிழக வெற்றி கழகம் வந்து தமிழக மக்கள் மேலே, இல்லை தமிழக மக்கள் வந்து தலைவர் மேலேயும் வச்சிருக்க நம்பிக்கையாக நாங்கள் பார்க்குறோம்.
நீங்களே சொல்லியிருந்தீங்க, பெரியார், அம்பேத்கர், காமராஜர் இவங்களுடைய ஐடியாலஜிஸ் எல்லாமே பின்பற்றி தான் வந்து இந்த கழகம் எங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுமே பெரியாருடைய கொள்கைகள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் காமராஜருடைய அந்த கோல்டன் பீரியடை நாங்க திருப்பி கொண்டு வருவோம், எங்களுடைய ஆட்சி அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க சொல்ற அப்போ பார்த்தோம்னா நாங்க திராவிட கட்சிகளுக்கு மாற்றான ஒரு ஆட்சியா தான் எங்களோட ஆட்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. பட் ஐடியாலஜிஸ் அப்படிங்கிறப்போ இது இந்த மாதிரி இருக்கு. ஸோ என்ன மாதிரி இருக்கும் சார் அந்த ஆட்சி?
பெரியார் தான், எல்லாரும் சொல்றது பெரியார் தான். ஆனால் என்ன சொல்றீங்கிறத விட என்ன செய்றீங்க முக்கியம். பெரியாரை சொல்லிக்கிட்டே கேஷ் சென்சஸ் எடுக்க மாட்டேங்கிறீங்க. பெரியாரை சொல்லி அண்ணாவை சொல்லிக்கிட்டே 1976 ஜனவரி 31 வரையும் தமிழ்நாட்டில் டிஎம்கே கவர்மெண்ட் தான் நடந்துச்சு. அதே 1976 தான் அப்போதைய மத்திய அரசு வந்து மாநில பட்டியலில் இருந்த கல்வியை வந்து பொதுப்பட்டியல் கன்கரண்ட் லிஸ்ட்டு கொண்டு போகிறாங்க. அப்போது அது தடுக்க தவறியது யாரு?
அப்போ நீங்க அண்ணாவை பேசுறதுக்கு தார்மீகம்னு ஒன்று இருக்குல்ல. நீங்க வந்து அந்த பார்ட்டி டிஎம்கே ஆரம்பிச்சது அண்ணாவா இருக்கலாம், பட் அண்ணா கொள்கையை நீங்க காப்பாத்துனீங்களா? 1976 42nd constitution அமெண்ட்மெண்ட்ல தான் இந்த டிரான்ஸ்ஃபர் நடக்குது. கல்வியை மட்டும் பண்ணல, 5 சப்ஜெக்டை பண்ணாங்க. ஃபாரஸ்ட்டு, வெயிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு 5 சப்ஜெக்ட்ஸை பண்ணாங்க. மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் மாத்தினாங்க. அந்த 5 சப்ஜெக்ட்ஸை மாத்தின கட்சியோட 4 ஆண்டுகள்ல கூட்டணி வச்சது யாரு? 1980 பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ல கூட்டணி வச்சது யாரு? அப்போ அண்ணாவோட கொள்கையை நீங்க பின்பற்றினா மாநில சுயாட்சி பத்தி அண்ணா அவர்கள் ராஜ்யசபால நிகழ்த்திய உரை இன்னமும் இருக்கு. அது வந்து ஒரு benchmark for Indian federalism. அப்போ அப்படிப்பட்ட அண்ணாவோட கட்சி அதை காப்பாற்றணுமா வேணாமா? எப்படி அதே கட்சியோட கூட்டணி வச்சீங்க? சரி விடுங்க. நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தீங்க எப்போ? 1999 to 2014, 15 ஆண்டுகள் என்டிஏவோடையும் கூட்டணி, யூபிஏ 1லயும் கூட்டணி, யூபிஏ 2லயும் கூட்டணி. அப்ப ஏன் நீங்க ஒரு கண்டிஷனா வைக்கல? நீங்க மத்திய அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, மத்தியில ஒரு வளமான இலக்கெல்லாம் இப்ப சண்டை போட்டு வாங்கிட்டீங்க. அப்ப நீங்க ஒரு டிமாண்டா வைக்க வேண்டியதானே கூட்டணிக்கு? அப்படியே நீங்க வைக்க இல்லைன்னா அதுல கமிட்மெண்ட் இல்லைன்னு அர்த்தம் உங்களுக்கு. இப்போ மருத்துவர் ஐயா ராம்தாஸ் அவர்கள் வந்து எப்படி சொல்றாங்க, 10.5 கொடுத்தாதான் கூட்டணி அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே கூட அப்படி ஒரு நீங்க ஒரு டிமாண்டை வச்சிருக்கலாம்ல, ஏன் வைக்கல? அப்போ உங்களுக்கு வந்து கொள்கை முக்கியம் இல்லை. நீங்க அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு, மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்கு அண்ணா பேரையும் பெரியார் பேரையும் சொல்றீங்க. பட் நடைமுறைன்னு வந்துட்டா உங்களோட இலக்கு வேறையா இருக்கு. அதைத்தான் நாங்க சொல்றோம். நாங்க உண்மையான சமூக நீதி கொள்கையை, மதச்சார்பின்மையை, மாநில உரிமையை நிலைநாட்டுவோம்னு சொல்றோம்.
சார், இப்ப நீங்க கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ இன்னொரு கேள்வியும் மக்கள் மத்தியில வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. நாம் தமிழரோட கூட்டணி இருக்குமா, இல்ல வேற ஏதாச்சும் கட்சி கூட கூட்டணி வச்சு நீங்க 2026 தேர்தல் வந்து வருவீங்களா, சந்திப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருக்கு. அப்படியும் பரவலா பேசிட்டு இருக்காங்க, இவங்க கண்டிப்பா கூட்டணி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அது உங்களோட பொலிட்டிக்கல் ஸ்பெகுலேஷன்ஸ்க்கெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இந்த தேர்தலுக்கு இன்னும் 18 மாதங்கள், அதாவது தேர்தல் சம்பந்தமா பேசுறதுக்கு இன்னும் 18 மாதங்கள் இருக்கு. ஜனவரி பிப்ரவரியில தான் இந்த அலைன்ஸ் பத்தியெல்லாம் டாக் வரும். தலைவர் அவர்கள் வந்து தேர்தல் சம்பந்தப்பட்ட முடிவுகளை வந்து தலைவர் அப்போது அறிவிப்பார்.
அடுத்ததா பார்த்தோம்னா மற்ற கட்சி தலைவர்கள்லாம் இப்போ நடந்த பொது தேர்தல்ல ஜெயிச்சிருந்தப்போ அதுக்கான வாழ்த்துக்களை த.வெ.க தலைவர் சொல்லியிருந்தாரு. ஆனா மு.க. ஸ்டாலினுக்கு எந்த ஒரு கருத்துக்களையும் அவர் பதிவிடலையே. அது இதை தொடர்ந்து மக்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இவர் த.வெ.க தலைவர் ஒரு ஆன்லைன் அரசியல்வாதி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
தலைவர் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர். அவர் வந்து ஒரு நாட்டில் நடக்கிற ஒரு முக்கியமான விஷயம், ஃபார் எக்ஸாம்பிள் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். அவர் ஒரு நேஷனல் ஸ்டேச்சர்ல இருக்க நபர். பல பிரதமர்களை அந்த கட்சி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு வாழ்த்து சொல்றாங்க, அவங்க ரியாக்ட் பண்றாங்க. அப்படி தலைவர் அவர்களுக்கு ஒரு ஸ்டேச்சர் வர்றதை விரும்பாதவர்கள் தான் இந்த மாதிரி விமர்சனங்கள் பண்றாங்க. என்ன விஷயம்னா, நீங்க நேரடியா பேசுறீங்களோ இல்லை ட்வீட் பண்றீங்களோ உங்களோட கருத்தை சொல்றீங்க. நீங்க ட்வீட் பண்ணாலும் நீங்க ஒரு மாநாடை வச்சு பேசினாலும் கருத்து போய் சேர்ந்திருக்கா? நீங்க ஒரு மாநாடை நடத்துறீங்க, ஒரு பொதுக்கூட்டமா நடத்துறீங்க, என்ன அப்ஜெக்டிவ்? என்ன இவ்வளவு பேரை ஒரு இடத்துல கூட்டுறது அப்ஜெக்டிவ் கிடையாது. நம்ம கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போறதா அப்ஜெக்டிவ். அப்போ அந்த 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 ட்விட்லையும் அது நடக்குதுல்ல. நீங்க ஒரு தலைவர்கிட்ட, ஒரு அகில இந்திய தலைவர்கிட்ட நீங்க ரியாக்ட் பண்ணி, இதே எதிர்கட்சி தலைவருக்கு பல ட்வீட் பண்ணுவோம், எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்றாரு அவரு. அப்போ இவங்களோட இது என்னன்னா, தலைவர் அவர்களுக்கு வந்து அவர் இன்னும் கிரவுண்டே டச் பண்ணல, அதுக்குள்ள அவருக்கு ஒரு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், ஒரு நேஷனல் லீடர்ல இருந்து ஸ்டேட்ல இருக்கிற இம்பார்ட்டன்ட் லீடர்ஸ் வரையும் காங்கிரஸ் கட்சியோட காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் செல்வ பெருந்தகை ஐயா செல்வ பெருந்தகை அவர்கள், விசிகாவோட தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் எல்லாருமே அவருக்கு ரியாக்ட் பண்றாங்கன்னா அவரோட இம்பார்ட்டன்ஸ் அது. அவரு சமூகத்தின் மேல அவர் வச்சிருக்க அக்கறையையும் சமூகம் அவர் மேல வச்சிருக்க அன்பையும் தான் அவங்களோட ரியாக்ஷனே காமிக்குது. ஒரு ஒரு மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்காத நபருக்கு இவ்வளவு பெரிய ஸ்டேச்சர்ல இருக்க நபர்கள்லாம் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. இது இப்போ அதாவது நம்ம கட்சி வளர்றதை பிடிக்காத நபர்கள் வந்து அவதூறு பண்ணணுங்கிறதுக்காண்டி இதெல்லாம் சொல்றாங்க. அவ்வளவுதான். இதெல்லாம் அப்படிதான் பாக்குறேன். இதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் காசிப்பா தான் நான் பாக்குறேன்.
இன்னைக்கு நடந்த கல்வி விருது விழால த.வெ.க தலைவர் விஜய் வந்து நீட்டுக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அது சோசியல் மீடியால பயங்கரமான ஒரு பேசுபொருளும் ஆச்சு. அதே சமயம் பார்த்தோம்னா பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற தலைவர் அண்ணாமலை வந்து விஜய் சொன்ன கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பேசியிருந்தாங்க. அவங்க சொல்ற கருத்துக்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இந்த இஷ்யூ வந்து ஒரு 6-7 வருஷமாவே இருக்கு. நீ இர்ரெகுலாரிட்டி தான் ஜூன் 5 நடந்துச்சு. நீங்க அதைத்தான் சொல்றீங்க, எனக்கு ஜூன் 5 நடந்தா இர்ரெகுலாரிட்டி இல்லை, அந்த எக்ஸாமே ஃபோக்கஸ்.
அதே ஆமா.
அது வந்து ப்ரொஃபஷனல் எக்ஸாம் கிடையாது, Commercial எக்ஸாம்னு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களே சொல்லிட்டாங்க. அப்போ வந்து அந்த எக்ஸாமே தப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால இது ப்ரொலாங்டு ப்ராப்ளம். அதை வந்து தலைவர் அவர்கள் வந்து அந்த கான்டெக்ட்டை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க.
அத வந்து ஏன் அவங்க போன வாட்டி, அதாவது ஜூன் 28 நடந்தப்பவே அதை பேசியிருக்கலாம்.
ஃபர்ஸ்ட் விஷயம், அன்னைக்கு ஜூன் 28 பேசாம இல்லை. என்னென்ன பேசினாங்க? ஒரு இண்டிவிஜுவலா உங்களை வந்து எப்படி உருவாக்கிக்கணும், நீங்க வந்து ட்ரக்ஸுக்கு ஒரு இந்தியாவோட வலிமையே ஹியூமன் கேபிட்டல் தான். இப்போ ட்ரக்ஸுக்கு ஒரு இளைஞர்கள் அடிமையானா, இப்போ நம்ம பஞ்சாப் எல்லாம் பார்க்குறோம், அது ஒரு பார்டர் ஸ்டேட்டு. ட்ரக்ஸு ஒரு சொசைட்டி அடிமையாச்சுன்னா அந்த சொசைட்டியோட வளர்ச்சியே பாதிக்கப்படும், அவங்களோட ஒர்க் கெப்பாசிட்டி பாதிக்கப்படும். அதனால நீங்கள் ட்ரக்ஸ் வச்சுக்காதீங்க, ட்ரக்ஸ் பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட சுற்றுச்சூழல் தான் நம்மளோட திங்கிங்கை முடிவு பண்ணும். அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வைஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. சோசியல் மீடியா இந்த 16, 17, 18 இந்த பசங்க வந்து புதுசாக உலகத்துக்கு இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. அவங்களுக்கு வந்து ட்ரக்ஸ் விஷயமோ இல்லை சோசியல் மீடியாவில் இருக்கிற விஷயமோ எல்லாமே புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகிறனால நீங்கள் அதுக்கு வந்து பாசிட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகணும். நல்லது வரும், கெட்டது வரும், எது சரி எது தப்புன்னு அனலைஸ் பண்ணுங்க. அதே மாதிரி தலைவர்கள் தேவை, அரசியலில் மட்டும் இல்லை அனைத்து துறையிலையும் தேவை. நீங்கள் அது வந்து ஒரு ஒரு தனி நபராக நீங்கள் உங்களை எப்படி கட்டமைச்சுக்கணுங்கிற அட்வைசஸ். இன்னும் அன்னைக்கான டைம் ஃப்ரேமுக்கு ஒரு தனி நபருக்கு என்ன சொல்லணுமோ அதை சொன்னாங்க. இன்னைக்கு வந்து மாணவர்களுக்கான பாலிசி டிசிஷன்ஸ், நீட்டுங்கிறது வந்து கொள்கை முடிவு, அரசோட கொள்கை முடிவு, அதை பத்தி பேசியிருக்காங்க. என்சிஆர்டி சிலபஸ், அதாவது நீட் சிலபஸ்ல படிக்கிறதுல என்ன ப்ராப்ளம்னா, இந்தியாவில் கட்டமைப்பு ரீதியாகவே ஒரு ஃபெடரல் கவர்மெண்ட் இங்கே இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் தனக்குன்னு ஒரு எஜுகேஷன் போர்டு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு மாதிரி எல்லா ஸ்டேட் போர்டு இருக்கு. சிலபஸ் வந்து ஹெட்ரோஜீனியஸாக இருக்கு. எக்ஸாம் மட்டும் எப்படி ஹோமோஜீனியஸாக இருக்க முடியும்? நீங்க NEET எக்ஸாம் நடத்துறீங்க அப்படின்னா நீங்க சிலபஸும் நீங்க ஆல் இந்தியா லெவலுக்கு ஒரு யூனிஃபார்மா ஒரு எக்ஸாம் நடத்துறீங்கன்னா நீங்க யூனிஃபார்மா சிலபஸ் வைங்க. சிலபஸ் யூனிஃபார்ம் வச்சுட்டு நீங்க எக்ஸாம் யூனிஃபார்மா வைங்க. அது முடியுமா?
இல்ல, அது வாய்ப்பு.
முடியாது. அப்போ நீங்க வந்து ஹெட்ரோஜீனியஸ் சிலபஸ் வச்சுக்கிட்டு ஹோமோஜீனியஸ் எக்ஸாம் வைக்கிறது லாஜிக்கலி இரலவென்ட். இவங்க வந்து இதை தான் பேசணும். நம்ம என்ன கேட்கறோம்னா, சிலபஸ் ஹெட்ரோஜீனியஸா இருக்கு, ஏன் வந்து எக்ஸாம் ஹோமோஜீனியஸா வேணும், என்ன அவசியம் வேண்டியிருக்கு? இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, என்சிஆர்டி புக்ஸ் வந்து லாங்குவேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் மட்டும்தான் இருக்கு. நீங்க புரிஞ்சுக்கங்க. ஆனா ஸ்டேட் போர்டில், அதாவது தமிழ்லையோ இல்லை மலையாளத்திலேயோ மராத்திலேயோ பெங்காலிலோ படித்த மாணவர்கள் வந்து என்சிஆர்டி புக்ஸை இங்கிலீஷில் தான் படிக்க வேண்டியிருக்கு. அந்த மாநில மொழியில படித்த மாணவர்கள் வந்து அதை படிக்க முடியாது. அப்போ நீங்க வந்து சிலபஸும் வேற சிலபஸ் இருக்க மெட்டீரியலும் அவனோட ஓன் லாங்குவேஜ்ல படிக்க முடியாது. பத்தாவதுக்கு கமர்ஷியலைஸ் பண்ணிருக்கீங்க. அர்பனைஸ்டு எல்லைட்டு மட்டும்தான் இந்த எக்ஸாம் எழுத முடியும். நீங்க சைலண்டா ஒரு பெரிய மாசை வந்து இந்த ரேஸை வந்து வெளியே அனுப்புறீங்க. நீங்க எல்லா you don't compare uncomparable. நீங்க டிஸ்பாரிட்டி சொசைட்டில இருக்கு. அது எஜுகேஷன் வைஸ் இருக்கு, சோசியலி இருக்கு, எக்கனாமிக்கலி இருக்கு, பொலிட்டிக்கலி இருக்கு. இவ்வளோ டிஸ்பாரிட்டி வச்சுட்டு எல்லாரும் ஈக்குவல்னு சொல்றதே ஹம்பக்கு. நான் அப்படிதான் அதை நான் பாக்குறேன். எல்லாத்துக்கும் நீங்க வந்து ஒரே சிலபஸ் தரீங்களா? எல்லாத்துக்கும் ஒரே எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன் இருக்கா? எல்லாத்துக்கும் ஒரே சோசியல் ஸ்டேட்டஸ் இருக்கா? எதுவுமே ஈக்குவலா இல்லாதப்போ எக்ஸாம் மட்டும் ஈக்குவலுங்கிறதே எலைட் கிளாஸுக்கு நீங்க ஃபேவர் பண்றீங்க, சைலண்டா ஃபேவர் பண்றீங்க, இந்த நேம் ஆஃப் மெரிட்டுங்கிற ஃபேவர் பண்றீங்க. இப்ப நீங்க நடத்தி முடிச்ச எக்ஸாம் வச்சு பார்த்தா மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிரச்சனை. இவ்வளவு நாள் மெரிட் மெரிட்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க மெரிட்டை எந்த அளவுக்கு காப்பாத்துறீங்கன்னு ஜூன் 5 எக்ஸாம்னே காமிச்சு கொடுத்துருச்சு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி கோச்சிங் எடுத்து ஒரு 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணி படிச்சு அவங்க எக்ஸாம் எழுதினா கூட ஒரே எக்ஸாம் சென்டர்ல ஒரே ஹால்ல தொடர்ந்து ஒரு 8 பேர் 9 பேர் ஒரே மார்க் எடுக்கிறாங்க. எப்படி முடியும்? அப்போ என்ன நடக்குதுன்னா இர்ரெகுலாரிட்டி நடக்குது.
எலக்ட்ரானிக் டிவைஸ் யூஸ் பண்றாங்க, பல்வேறு இரெகுலர் நடக்குது. இப்போ மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பாதிக்கப்படுறாங்களா? ஒரு 2 வருஷம் பணத்தையும் உழைப்பையும் போட்டு படித்த மாணவர்கள் சீட் கிடைக்காம இருப்பாங்க. இரெகுலாரிட்டி பண்ண மாணவர்களுக்கு சீட்டு கிடைச்சிரும். அப்போ நீங்க மெரிட்டோரியஸ் மாணவர்களுக்கும் நல்லது இல்லை, ரூரல் இருந்து வந்த மாணவர்களுக்கும் நல்லது இல்லை, OBC SC ST மாதிரி பின்தங்கிய மாணவர்களுக்கும் நீட் எதிரானது. அப்போ நீங்க யாருக்காண்டி இந்த நீட் தேர்வு? எலைட் அர்பன் கிளாஸுக்கு தான் இந்த நீட் தேர்வு. அதனால இதை நம்ம எதுக்கு
நீங்க சொன்னீங்கல்ல சார், இப்போ வந்து ஸ்டேட்ல உள்ள எஜுகேஷன் வந்து வேற மாதிரி இருக்கு, ஆனா சென்ட்ரல்ல இவங்க கொடுக்குற எஜுகேஷன் வேற மாதிரி இருக்கு. பட் நம்ம நியூஸுமே நிறைய பார்த்திருப்போம், தமிழ்நாடுல அதாவது சமச்சீர் கல்வி இல்ல ஸ்டேட் போர்டு சிலபஸ் வந்து நாங்க என்சிஆர்டிக்கு ஈக்குவலா நாங்க வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதை படிச்ச மாணவர்கள் எல்லாமே நீட் கிளியர் பண்ணிருக்காங்க அப்படின்னு அவங்களும் ஒரு சென்சஸ் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ
எக்ஸெப்ஷன் ஆர் not எக்ஸாம்பிள்ஸ்ங்க. ஒரு 4 கோடி பேர் எழுதுறதுல ஒரு 250 பேர் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா 250 பேர்ல எவ்வளவு பேர் இப்போ எழுதியிருக்காங்க? அது எக்ஸெப்ஷனல்ஸ். நீங்க என்னன்னா அந்த ஆவரேஜ் வந்து தமிழ்நாட்டில் வந்து 5250 சீட்ஸ் இருக்கு. இந்த சீட்ஸ்ல நம்ம மாணவர்கள் வந்து ஒரு கிராமப்புற மாணவர்கள் ஒரு 250 பேர் பாஸ் பண்ணிட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா? நீங்க ஆவரேஜ் பாருங்க, தமிழ் வழி கல்வியிலையோ இல்லை ஸ்டேட் போர்ட்லயோ படிச்ச மாணவர்கள் தான் மோர் தென் 50%. மோர் தென் 50% பீப்புள்ல இருந்து வெறும் 250 பேர் தான் வராங்க. அப்ப அந்த டோட்டல்ல வந்து லெஸ் தென் 5% கிட்ட போகுது. அப்படி நீங்க 60% இருக்கிற மாணவர்கள் வந்து 5% தான் வர்றாங்கன்னா அது எவ்வளவு கம்மியானது. அப்போ நீங்க இது வந்து சோசியல் ஜஸ்டிஸ்க்கு எதிரானது, மாநில உரிமைக்கு எதிரானது. இது வந்து உடனடியாக நீட் விலக்கு வேணும். அது எந்தெந்த மாநிலங்கள் கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தர்றது தான் அரசியலமைப்பு சட்டம். இதெல்லாம் விடுங்க, ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ்ன்னு நான் நினைப்பேன், சொல்றேன். ஏன்னா ஒரு மாணவர் வந்து ஒரு மருத்துவக் கல்விக்கு ஆசைப்பட்டு அவங்க உழைக்கிறாங்க, படிக்கிறாங்க. நம்ம தங்கை அனிதாலாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்கோர் எடுத்தும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இப்போ உழைக்காதவங்க வருத்தப்பட மாட்டாங்க, உழைச்சு மார்க் எடுத்தும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறங்கிறப்பதான் அவங்க தவறான முடிவை ஆதரிக்கல. அந்த இடத்துக்கு இந்த அரசும் கட்டமைப்பும் கொண்டு போறது வந்து அநீதி, அநீதி, அநீதி. அதை நம்ம வந்து உறுதியா அதை வந்து அந்த தவறை சரி பண்ணணும்.
சரி, இப்போ வந்து நமக்கு நீட் விலக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம வச்சுப்போம். அப்போ இப்போ நம்ம தமிழ்நாடுல மெடிசன் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எந்த முறையில அவங்க தேர்ந்தெடுக்கப்படுவாங்க? அதுக்கான மாற்று வழி அப்படிங்கிறது என்ன சார்?
ஆல்ரெடி 2007 வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட், அப்போதைய ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து அப்ளைஸ் பண்ணிட்டாங்க. அப்போது நீங்கள் நீட் எக்ஸாம் இல்லைன்னா ஸ்டேட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் வந்து அந்தந்த ஸ்டேட் போர்டில் நடத்தின 12th மார்க்கை வச்சு தான் இதுவரையும் நமக்கு வந்து கவுன்சிலிங் மூலமாக சீட் கொடுத்துருந்தாங்க. அதே முறையில் கொடுப்பாங்க. அதில் வந்து என்னன்னா லெவல் பிளேயிங் ஃபீல்டு வேணும். இப்போ வந்து கரூர், நாமக்கல் மாதிரி ஸ்கூல்ஸில் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் படிக்கிறவங்க நிறையா பிளேஸ் ஆகுறாங்க. கிராமப்புற மாணவர்களுக்கு பிளேஸ் ஆகிறது கம்மியாக இருக்குன்னா அதற்கான என்ன இது இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து நிறைய ஹாஸ்டல்ஸ் வைக்கணும், அவங்களுக்கு வந்து அந்த கோச்சிங்ஸ் வந்து அந்த அளவுக்கு தரணும். ஏன்னா நீங்க அந்த கரூர் நாமக்கல் ஸ்கூல்ஸ்ல ஹாஸ்டல் ரெசிடென்சியல் ஸ்கூல்ஸ் ஒரு நாளைக்கு 10 hours வந்து அவங்களை கம்பல்சரியா படிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. அதனாலதான் அந்த பசங்க மார்க் எடுக்கிறாங்க. அப்போ அதுக்கான தப்பை சரி பண்றதுதான் ஒரு விஷயமா இருக்குமே ஒழிய மேற்கொண்டு அந்த தப்பை பெருசாக்கிட்டே போகக்கூடாது. இவங்க நீட் கொண்டு வந்தது வந்து அடித்தட்டு மக்களை, விளிம்பு நிலை மக்களை, ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களை, கிராமப்புற மக்களை இந்த ரேஸ்ல இருந்தே வெளியே அனுப்புது. இது வந்து சமூக நீதிக்கு எதிரானது, மாநில உரிமைக்கு எதிரானது. இது வந்து உடனடியா நீட்டுக்கு வந்து விலக்கு தரணும். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, எந்தெந்த மாநிலங்கள்லாம் கேட்குதோ அந்தந்த மாநிலத்துக்குலாம் கொடுக்கணும். அதுதான் நேச்சுரல் ஜஸ்டிஸ்.
விஜய் பேசினதுல குறிப்பா எல்லாரும் என்ன சொல்லியிருந்தாங்க, ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. ஏன் திடீர்னு மத்திய அரசு அப்படின்னு சொல்லாம ஒன்றிய அரசுன்னு சொல்லி பேசணும்? நிறைய
இந்தியன் கான்ஸ்டியூஷன் படிச்சிருக்கீங்களா? அதுல என்ன இந்தியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை எப்படி டிஸ்கிரைப் பண்றாங்க? Union of India. நீங்க மத்திய அமைச்சர் இருக்காங்களே, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா யூனியன் மினிஸ்டர் தான் போட்டிருப்பாங்க. எந்த இடத்துல சென்ட்ரல் மினிஸ்டர்ங்கிறது வந்து கொலைக்கல் நேம், கொலைக்கல் பேச. நீங்க பிஎம்கேயோட சேனல் இந்த மக்கள் டிவிலாம் பாத்தீங்கன்னா நடுவண் அரசுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்தந்த சூழல்ல அந்தந்த பேரு சில பேர்கள் பயன்படுத்திக்கலாம், ஒரு லோக்கல்ல இது பண்ணலாம். கான்ஸ்டியூஷனல் வேர்டு என்ன? யூனியன் ஆஃப் இந்தியா தான். அதைத்தான் பயன்படுத்தியிருக்காரு. சட்டப்படியான என்ன வார்த்தையோ இந்திய அரசு யூனியன் ஆஃப் இந்தியா தான். யூனியன் ஆஃப் இந்தியா தான் இந்தியாவோட, இந்திய ஒன்றியம் தான் இந்தியாவோட கட்டமைப்பு. அது லீகலா கரெக்ட்.
ஏன் வந்து ஆனா நேரடியா அந்த கட்சி பேரோ அவங்கள வந்து குறிப்பிட்டு பேசாம?
ஏங்க, நீட்டுங்கிற ஒரு பாலிசி டிசிஷனுங்க.
ஓகே.
நீங்க இலங்கை பிரச்சனையா இருக்கட்டும், நீங்க பல்வேறு மத்திய அரசோட கொள்கைகளை பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகளுக்கு கொள்கை வகுப்பாங்க. அது வந்து அந்த 50 ஆண்டுகளை பல கவர்மெண்ட் வரும் போகும், பல பிரைம் மினிஸ்டர்ஸ் வருவாங்க போவாங்க. இது பிரச்சனை நீட் என்னன்னா அது ஒரு கொள்கை முடிவு. அது 2012-13 காலத்துல இருந்தே இந்த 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 திட்டமிடல் நடந்துட்டு இருக்கு. அதோட வீரியம் 2016-17க்கு அப்புறம் வந்துருச்சு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இந்த இந்த இதுக்கான அடிப்படை வந்து கொள்கை முடிவுன்னு தான் பிரச்சனை. இப்போ வந்து கட்சி கவர்மெண்ட், நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாங்கிறது பெர்பெச்சுவேட் பாடி. என்டிஏ கவர்மெண்ட் வரும், யூபிஏ கவர்மெண்ட் வரும், நாளைக்கு இன்னொரு கொலிஷன் கவர்மெண்ட் வரலாம், இல்ல இன்னொரு கட்சியே கூட அதிகாரத்துக்கு வரலாம். இப்ப இல்லாத கட்சி ஒரு கட்சி கூட அதிகாரத்துக்கு வரலாம். பட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாங்கிறது நிரந்தரம், பெர்பெச்சுவேட் பாடி. அப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட கொள்கையை விமர்சிக்கிறோம் நம்ம, அது மக்களுக்கு எதிரானதுன்னு சொல்றோம், அதற்கு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும்னு சொல்றோம். அப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட கொள்கையை மாத்தினா தான் இது சரியாகும். இது வந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லி அரசியல் பண்றதுக்கு அது பயன்படும். பட் மாணவர்களோட நலனை பாதுகாக்கணும்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட கொள்கையை மாத்தணும்.
இன்னைக்கு வந்து இன்னொன்னு முக்கியமா பேசியிருந்தாங்க, கல்வி அப்புறம் சுகாதாரம் இரண்டையும் வந்து ஸ்டேட் லிஸ்ட் கொண்டு வாங்க, அது பாசிபிள் இல்லை அப்படின்னா ஸ்பெஷல் கான்கரண்ட் லிஸ்ட்ல வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னுமே திமுக வந்து இதை போய் சட்டமன்றத்துல பேசினாலோ இல்லை நாங்க இதுக்கான விலக்கு கேட்க போறோம், கோரிக்கை வைக்க போறோம் அப்படின்னு சொன்னாலோ இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுதான் அவங்களுடைய விவாதம் முன்வைக்கணும் அந்த மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ திமுக இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு அது அவங்களுக்கு தான் தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னா, 1976 கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அதில் 42nd constitution amendment அப்போதைய அரசு, அப்போ எமர்ஜென்சி டைம், அப்போ 1976 5 சப்ஜெக்ட்ஸை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இதுலேருந்து ஸ்டேட் லிஸ்ட்லேருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு. இன்னைக்கு வந்து 2024, 48 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 48 ஆண்டுகளில் பல இன்ஸ்டிடியூஷன்ஸை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி எதில்? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ஸில் ஃபாரஸ்ட் வந்து முன்னாடி ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்துச்சு, இன்னைக்கு அது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. மெஷர்மெண்ட் அண்ட் வெயிட் வந்து முன்னாடி ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்துச்சு, இப்போ கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. அதே மாதிரி எஜுகேஷனும் ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்துச்சு, இன்னைக்கு கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. இந்த டிபார்ட்மெண்ட்ஸ்ல எல்லாத்தையும் இந்த 50 ஆண்டுகள்ல நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நீங்க ஓவர் நைட்ல நீங்க வந்து சட்டை போட்டு எல்லாத்தையும் ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு மாத்துறதுன்னா அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி நிர்வகிக்க முடியும்? மத்திய அரசு நிறுவனங்கள் நிர்வகிக்க முடியாது. அப்போ நீங்க 50 ஆண்டுகள் செஞ்ச தப்ப ஒரே நைட்ல சிங்கிள் ஸ்ட்ரோக்ல பண்ண முடியாது. உடனடி தீர்வு வந்து நீட் விலக்குங்க. பிரசிடென்ட்ஸோட ஒப்புதலை வாங்கி நீட் விலக்கு தரணுங்க. நீண்ட கால தீர்வு, நிரந்தர தீர்வுன்னு பார்த்தோம்னா இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து ஸ்டேட் லிஸ்ட் கொண்டு வர்றதுங்க. ஆனா அதற்கான டைம் ஃப்ரேம் எடுக்கும். அதுக்கு நம்ம இடைக்கால தீர்வா என்ன சொல்றோம்னா, கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் மூலமா ஷெட்யூல் 7 ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும். இப்போ ஷெட்யூல் 7 ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல 3 லிஸ்ட் இருக்கு. ஒன்னு ஸ்டேட் லிஸ்ட், இன்னொன்னு சென்ட்ரல் லிஸ்ட், மூணாவது கன்கரண்ட் லிஸ்ட். இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல ஒரிஜினலா 47 சப்ஜெக்ட் தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து 52 சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. அது வந்து மத்திய அரசு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டது, ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டது. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல ஒரு பிரச்சனை இருக்கு, அது வந்து மாநில உரிமைக்கு எதிரானது. ஏன் அப்படி நம்ம சொல்றோம்னா, இன் கேஸ் ஆஃப் கான்ட்ரடிக்ஷன் ரெண்டு அரசுமே சட்டம் இயற்றிக்கலாம். In case of contradiction state government லாக்கும் central law contradiction வந்தா சென்ட்ரல் லா will ப்ரிவைல்னு இருக்கு. அப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு சப்சிடரியா அந்த ஹையார்கியில சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழானதா மாநில அரசு ஆக்கப்படுது அந்த சப்ஜெக்ட்ஸ்ல. அப்போ நம்ம என்ன கேட்கிறோம்னா, நீங்க இந்த சப்சிடரி வேணாம், மத்திய அரசுக்கு சப்சிடரியா மாநில அரசு இருக்கக்கூடாது, குறைஞ்சபட்சம் பேரலாவாச்சும் இருக்கணும். நம்ம ஆட்டானமி தான் நம்ம இலக்கு, அதுல எந்த காம்ப்ரமைஸ் கிடையாது. பட் குறைஞ்சபட்சமா பேரலாவாச்சும் இருக்கணும். இன்னொரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்னு ஒரு லிஸ்ட் உருவாக்கி அதை எஜுகேஷனை கொண்டு போகணும், மெடிக்கல் எஜுகேஷனை கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது இப்படி கொண்டு போயிட்டா என்ன ஆகும்னா, ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்ல அந்த ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்க சப்ஜெக்ட்ல பேரலா இருக்கணும். இப்போ ஸ்டேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அவங்க தான் சுப்ரீம், அதுக்கான பாலிசி டிசிஷன்ஸ், கொள்கை முடிவுகளை எடுக்கிறது, சட்டம் இயற்ற அதிகாரம் ஸ்டேட்டுக்கு மட்டும்தான். அதே மாதிரி சென்ட்ரல் ஜோன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குல்ல, எய்ம்ஸ், ஜிப்மரு, இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல மத்திய அரசு கொள்கை முடிவு எடுக்கிறோம். அவங்க நீட் வைக்கட்டும், வேற என்ன எக்ஸாம் வேணா வச்சுக்கட்டும், அது அவங்க விருப்பம். மாநில அரசோட இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல மத்திய அரசு தலையிடக்கூடாது. அப்ப மாநில உரிமையும் பாதிக்கப்படும், ஒரு இடைக்கால தீர்வா இருக்கும். உடனடியா வந்து நம்மளோட நீங்க நீண்ட காலத்துல பாத்தீங்கன்னா ஸ்டேட்டோட எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை டிஸ்டர்ப் பண்ண மத்திய அரசு, இபி டிபார்ட்மெண்ட், எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டை உதய திட்டம் மூலமா டிஸ்டர்ப் பண்றாங்க. அடுத்து வந்து ஹெல்த் வந்து நீங்க 15th finance கமிஷனோட சேர்மன் NK Singh என்ன சொல்றாருன்னா, ஹெல்த்தை வந்து இப்ப ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு ஹெல்த், அதை வந்து நீங்க வந்து கன்கரண்ட் லிஸ்ட் கொண்டு வரணும்னு சொல்லி ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. நீங்க பாத்தீங்களா? அதை 15th finance கமிஷனோட சேர்மன் பண்ணியிருக்காரு. இதுக்கு லாங் டேர்ம்ல என்ன போகும்னா ஹெல்த்தையும் நீங்க கன்கரண்ட் லிஸ்ட் கொண்டு போவீங்க. அப்போ மாநில அரசோட உரிமைகள் எல்லாம் ஒன்னொன்னா பறிக்கப்படுறதுக்கு ஒரு தீர்வா வந்து ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கும், இடைக்கால தீர்வா இருக்கும். நிரந்தர தீர்வு ஸ்டேட் அட்டானமி, மக்களை நேரடியாக பாதிக்கிற விஷயங்கள்லாம் மாநில அரசு கட்டுப்பாடுலாம் இருக்கணும்.
நீட் மட்டுமே குறிப்பிட்டு நம்ம இங்க அதிகமா பேசிட்டு இருக்கோம். Because அதனாலதான் அதிகமான சம்பவங்கள் நடைபெறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இன்னொரு பக்கம் ஜேஇ அந்த மாதிரி தேர்வுகளும் இருக்கு. எஜுகேஷன் அப்படிங்கிறப்போ நீங்க வந்து மெடிசன் எஜுகேஷன் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொன்னீங்க. அது மட்டுமா இல்ல ஒட்டுமொத்தமா இந்த மாதிரி கவர்மெண்ட்ஸ்?
இல்லை, நீங்கள் JEE இதெல்லாம் எக்ஸாம்லாம் central institutions, AIIMS, sorry IIM, IIT அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் நடக்கிறது சென்ட்ரல் இன்ஸ்டிடியூஷன்ஸு. அதுக்கு தான் நம்ம வந்து அவங்களோட இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு அவங்க எக்ஸாம் வைக்கிறதுல நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்களோட பராகிரேஷனுக்குள்ள இருக்கு. அதனால நம்ம இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு நம்ம இப்போ நீங்க அப்படி அதை நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும்னா அது ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு மாட்டினா தான் மத்திய அரசு தலையிடாம இருப்பாங்க. நீங்க வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டை வச்சீங்கன்னா நம்ம இன்ஸ்டிடியூஷனுக்கு நம்ம கொள்கையை வகுத்துக்கலாம். அதுதான் நம்ம சொல்றோம். எய்ம்ஸா இருக்கட்டும், ஐஐஎம்ஆ இருக்கட்டும், ஐஐடியா இருக்கட்டும், அது சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன். இது போல் நிறைய சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. அதை வந்து மத்திய அரசு அதுக்கான கொள்கையை வகுத்துக்குவாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம கிட்ட இருக்க மருத்துவக் கல்லூரிகள், மெடிக்கல் காலேஜஸ், எஜுகேஷன் யூனிவர்சிட்டிஸ், இது எல்லாத்தையும் மாநில அரசு தான் சுப்ரீமா இருக்கணும். மாநில அரசுக்கு அதில் அட்டானமி வேணும். பாலிசி டிசிஷன்ஸும் நம்ம தான் எடுக்கணும், ஆக்டும் நம்ம தான் போடணும்.
இப்போ நம்ம இங்க இருந்து பாத்துட்டு இருக்கிறனால தமிழ்நாடு அதிகமா நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு குரல் கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பாத்துட்டு இருக்கோம். வேற எந்த மாநிலங்கள்லாம் நீட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க?
நான் பார்க்குற அளவில் ஹிஸ்டாரிக்கலாக பார்க்குறப்ப தமிழகம் வந்து எப்பவுமே ஒரு ஃபோர் சைட்டடாக எல்லாமே பண்ணுவாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் இந்தியாவில் வந்தது எப்படி தெரியுமா? தமிழகத்தில் நடந்த இடஒதுக்கீடு போராட்டம் தான் முதல் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது காரணம். 9th schedule of Indian constitution, original கான்ஸ்டியூஷனில் வந்து 8 ஷெடியூல் தான். 9th schedule of Indian constitution வந்து 1951 தான் வருது. அதற்கு காரணம் இங்கே நடந்த சமூக நீதி போராட்டம் தான். இந்த சமூக நீதி போராட்டம்னால தான் ஒரு 9th ஷெடியூல்னு ஒன்று வச்சு அதில் வந்து ரிசர்வேஷன்ஸ்க்கான ப்ரொவிஷன்ஸை ஆட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் அதை தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு அதுக்கப்புறம் மண்டல் கமிஷன் போட்டாங்க. இன்னைக்கு 27% வந்து மத்தியில் ரிசர்வேஷன். 1950ஸ்ல ரிசர்வேஷன் பற்றி மத்தியில் பேசவே முடியாது.
ஷெட்யூல் கேஸ்ட் எஸ்சி எஸ்டிக்கு தான் ரிசர்வேஷன் இருந்துச்சு. மண்டல் கமிஷன் 1980ல போட்ட மண்டல் கமிஷனை 890ல விபி சிங் வர வரையும் மத்தியில வந்து எந்த கட்சியும் ரிசர்வேஷன் பேசவே முடியாது. ஆனா அதை நம்ம வந்து 1950லே செஞ்சோம். 40 வருஷத்துக்கு முன்னாடியே அதுக்காண்டி போராடி இருக்கோம். அது மாதிரி நீட் இஷ்யூலையும் நம்ம இனோவேட்டிவா கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வர சொல்றோம். இப்போ வட இந்தியால நம்ம தமிழ்நாட்டுக்கு அப்புறம் இப்போ பீகார்ல இருந்து அந்த குரல் வந்திருக்கு. அகிலேஷ் யாதவ் லெட்டர் எழுதியிருக்காரு. மகாராஷ்டிரால இருந்து அந்த குரல் வருது. கொஞ்சம் கொஞ்சமா தமிழகம் முன்னோடியா போக மற்ற மாநிலங்களும் நீட்டால தீமைகளை உணர்ந்து இப்போ வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர், மக்களவை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் பாராளுமன்றத்துல நீட்டுக்கு விலக்கு கேட்டு பேசியிருக்காங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, மக்களின் எழுச்சிக்கு முன்னாடி ஃபார்முலாஸ் எப்படி ரிப்பீல் பண்ணாங்க, ஃபார்முலாவை எப்படி மத்திய அரசு ரிப்பீல் பண்ணாங்க, மக்களின் உணர்வுக்கு முன்னாடி எந்த அதிகாரமும் நிக்காது.
இப்போ நீட்டு விலக்கிட்டாங்க அப்படின்னா எந்த மாதிரி சார் ஸ்டூடெண்ட் செலக்ட் பண்ணுவாங்க? நீங்க சொன்னீங்க மார்க் பேசிஸ்ல செலக்ட் பண்ணுவாங்க. மார்க் பேசிஸ்ல போகுமா இல்ல கம்யூனிட்டி ரிசர்வேஷன் பேசிஸ்ல?
இல்ல, மார்க் பேசிஸ் பிளஸ் ரோஸ்டரும் இருக்கும், மார்க்கும் இருக்கும் ரோஸ்டரும் இருக்கும்.
ஓகே.
மார்க் பேசிஸ்ல தான் நடத்தாங்க. ரோஸ்டர் அந்தந்த communal wise schedule caste, SC ST, MBC, OBC அதுக்கான ரெக்ரூட்மெண்ட் நடக்கும். அதில் வந்து மார்க் 12த்தோட mark bench mark plus roster. NEET வரைக்கும் முன்னாடி அப்படிதானே இருந்துச்சு, அதே பழைய நிலை கண்டினியூ ஆகும்.
ஸோ ரோஸ்டர் அப்படிங்கிறது ஓகே.
ரோஸ்டருங்கிறது அந்த ரிசர்வேஷன் பாலிசி. இத்தனை ஓபிசிஸ்க்கு 27% சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, இங்கே வந்து எம்பிசி, பிசி, அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி, இந்த இந்த இத்தனை பேருக்கு இவ்வளோ சீட்ஸுங்கிறத ரோஸ்டர். இந்த பேசிஸ்ல மார்க் வச்சு ரெக்ரூட் பண்ணுவாங்க.
ஸோ இப்போ இன்னைக்கு இந்த நடந்த விஷயம் பயங்கரமான பேசு பொருளாச்சு. இதுக்கு கட்சியோட அடுத்த கட்ட மூவ்மெண்ட் என்ன மாதிரி சார் இருக்கும்? ஏதாச்சும்?
இல்லை, மாணவர்கள் சந்திப்பு ப்ரோக்ராம், அவங்களுக்கான விருது வழங்கும் விழா, அதுல அவங்க நேரடியா பாதிக்கப்படுற விஷயம், குறிப்பா சைக்காலஜிக்கலா ஒரு ஒரு அந்த 18 வயசு மாணவர்கள் வந்து ஒரு ஒரு எய்ம்காண்டி ஒரு 2-3 வருஷம் உழைச்சி அது கையில வரலைன்னா ரொம்ப சைக்காலஜிக்கலா எஃபெக்ட் ஆகுறான். அப்போ அவனோட இஷ்யூவை அவங்க அந்த கான்டெக்ட்ல தலைவர் பேசியிருக்காரு. அந்த அந்த அது வந்து அவர் உணர்வுபூர்வமா ஒவ்வொரு மாணவர்களும் அதை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் ஒரு ஒரு 5-6 இயர்ஸாக தமிழக மாணவர்கள் இந்த நீட் விஷயத்துக்கு பெரிய லெவலில் சைக்காலஜிக்கலாக பேட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு ஆறுதலாக தலைவர் அவர்கள் பேசியிருக்காங்க. மாணவர்களுக்கான தலைவரின் குரல் மேலும் மேலும் ஒலிக்கும்.
இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். அடுத்த காணொலிகள்ல நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
UGCயால் கேட்டகரி 1 ஆக அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையம். உங்கள் கல்வி கனவு நிறைவேறும் இடம் Sathyabama Institute of Science and Technology, Chennai. Admission நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9940058263 மற்றும் 9789822251.